சொப்பப்பப்பா, வெயில் வேற கொளுத்துது. வயசான காலத்துல நடக்கிறதே கஷ்டமா இருக்கு. பக்கத்துல இருக்கிற குளத்துல தண்ணி குடிச்சு தாகத்தை தீப்போம். நம்ம பயலுங்க எவனையுமே காணமே. கரடியாரே, உங்களோட மைண்டு வாய்ஸு எனக்கே கேக்குது. முதல்ல தண்ணியை குடிங்க. ஐயோ, பேய் வந்துருச்சு, என்னை காப்பாத்துங்க. பயப்படாதீங்க, நான் பேய் இல்லை. முதல்ல தண்ணியை குடிங்க, அப்புறம் நீங்க கேட்குற கேள்விக்கு பதில சொல்றேன். ஆஹா, 50 இளநி தண்ணி குடிச்ச மாதிரி சூப்பர் டேஸ்டா இருக்குதே. வயிறு ரொம்பிருச்சுல்ல? இப்ப கேளுங்க கேள்விய. தாகம் மட்டும் இல்ல, பசியும் தான் அடங்கிருச்சு. ஆனா இன்னும் என்னால நம்பவே முடியலையே. நீ உண்மையிலேயே குளம்தான் பேசுறியா இல்ல பேயா? என் பேரு மந்திர குளம். ஒரு தடவை தேவலோகத்திலிருந்து ஒரு தேவதை இங்க வந்தாங்க. அவங்களுக்கு தண்ணி தாகம் எடுத்தப்ப நான் தண்ணி கொடுத்தேன். அதுக்காக மந்திர சக்தியை கொடுத்து என்னை மந்திர குளமா மாத்திட்டு போயிட்டாங்க. என்னது மந்திர குளமா? நீ கொடுத்த தண்ணியை வேற குடிச்சிட்டனே, உசுரோட வீட்டுக்கு போயிருவனா? என் மனைவி குழந்தைகளை பாப்பனா தெரியலையே. கரடியாரே, பயப்பட வேணாம். உங்களை மாதிரி நல்ல உள்ளவங்களுக்கு எந்த கெடுதலுமே வராது. இதை காடு புறாவும் சொல்லுங்க. தண்ணி கேட்டு கஷ்டப்படுற விலங்குகளுக்கு உடனே தாகம் தீர்ப்பேன். இது என் தேவதையோட உத்தரவு. ஆஹா, கரடி சொன்னதை கேட்டு என் உடம்பெல்லாம் சிலித்துக்கிட்டு இருக்குது. இந்த கடுமையான வெய்ய காலத்துல வத்தாத குளமா? உடனே நாங்க போய் தண்ணி ஊத்திக்கணும். ஆமாண்ணே, நானும் அதை பார்க்கணும். உங்க மேல நான் ஏறிக்கிறேன். அந்த குளத்துக்கு என்னையும் கூட்டிட்டு போங்க. இருங்கப்பா, நானும் வர்றேன். மா, உடம்பெல்லாம் ஒரே அரிப்பா அரிக்குது. குளிச்சாதான் நல்லா இருக்கும். மா. கரடியார் சொன்னதை கேட்டு இங்க வந்திருக்கோம். ரொம்ப தாகமா இருக்கு. தண்ணி குடிப்பியா மந்திர குளமே?
நீங்க 3 பேரும் தாகத்தை தணிக்கிறதுக்காக இங்க வரலன்னு எனக்கு தெரியும். என்னை சோதிச்சு பார்த்து ஆனந்தமா குளியல் போடதான் வந்திருக்கீங்க. இதோ தண்ணீரை பீச்சி அடிக்கிறேன், ஆனந்தமா குளிங்க. தண்ணியையும் வயிறு நம்ப குடிங்க. ஆஹா ஆஹா, சூப்பரப்பு சூப்பரப்பு. தாகத்துக்கும் தண்ணி, குளியலுக்கும் தண்ணி. பேஸ் பேஸ், இது ரொம்பவே நல்லா இருக்குது. யானை மேல உக்காந்துக்கிட்டு அருவியில குளிக்கிற மாதிரி குளிக்கிற சுகமே சுகம்தான்.
மா, இந்த குண்டு யானை சொன்னப்ப கூட நம்பல. இங்க வந்து நேர்ல பார்த்தா தான் உண்மை என்னன்னு தெரியுது. மா, சூப்பர் சூப்பர்.
எல்லாரும் சந்தோஷமா இருந்தா எனக்கு பிடிக்காதே. இதுக்கு ஒரு ஆப்பு வைக்கிறேன். சிங்கராஜா உசுப்பேத்தி விட்டு இந்த குளமே இல்லாத மாதிரி பண்ணிடுறேன். சிங்கராஜா, உங்க மேல இருந்த மரியாதையே காணாம போயிருச்சு. இதுக்கு காரணம் அந்த மந்திர குளம்தான்.
என்ன வளர்ற?
நான் சொல்றது நிஜம்தான். காட்டோட ராஜா நீங்க. நீங்க உத்தரவு போட்டாதான் வேட்டையாடவே போவோம். தண்ணி குடிக்க மட்டும் மற்ற விலங்குகள் போகுது.
வள வளன்னு பேசாம விஷயத்த சொல்லு.
அந்த மந்திர குளம் உங்களோட அனுமதியே இல்லாம எல்லா விலங்குகளுக்கும் தண்ணீரை கொடுக்குது. இது ரொம்ப தப்பு.
ஆமா, இது ரொம்ப பெரிய தப்பு தான். என்னோட சம்மதத்தோட தான் எல்லாமே நடக்கணும். அந்த குளத்துக்கிட்ட என்னை கூட்டிட்டு போ. ஏ மந்திர குளமே, என் அனுமதி இல்லாம எப்படி எல்லாத்துக்கும் தண்ணி கொடுக்குற? காட்டோட ராஜாவான எனக்கு மரியாதையே இல்லையா?
மகாராஜா, உங்களோட தலைமையில எல்லா விலங்குகளும் சேர்ந்து என்னை உருவாக்குனாங்க. ஆனா அப்ப கொஞ்சம் வத்துன குளமா இருந்தேன். ஒரு தேவதையோட கருணையால இப்ப வத்தாத குளமா மாறிட்டேன். பிடிக்கலைன்னா சொல்லுங்க, தேவதை கிட்ட பேசி பழைய மாதிரி ஆயிடுறேன்.
ஐயோ வேணாம் வேணாம், நரியோட பேச்சை கேட்டு திமிரா பேசிட்டேன், மன்னிச்சுக்க. எனக்கு மற்றவங்களோட சந்தோஷம்தான் முக்கியம்.
மரியாதை குடிக்கலன்னு சொன்னீங்களே.
நீ வத்தாத குளமா இருக்கிறது பெரிய மரியாதை தான் எனக்கு. கொளுத்துற வெயில எப்படி சமாளிக்கணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். பெரிய வரமா நீ கிடைச்சிட்ட.
ரொம்ப thanks ராஜா. நிறைய என்ன பண்ணலாம்?
உன்னை ஒழிக்கணும்னு சதி செஞ்சு என்னை இங்கே கூட்டிட்டு வந்துச்சு. ஆனா வெப்பம் தாங்காம மரத்துக்கிட்டே மயக்கம் போட்டு விழுந்து கிடக்குது பாரு.
ஐயோ பாவம், எதிரியானாலும் ஆபத்துன்னு வந்துட்டா உதவி செய்யணும். இது எனக்கு தேவதை சொல்லி கொடுத்த பாடம்.